ரைட், இந்த மாதிரி சில்ட்ரன் பைசிக்கிள் இருக்குது. இது ஃபோர் டு சிக்ஸ், நாலு தொடக்கம் ஆறு வயசுக்கு.
ஆ ஆ
இந்த ப்ரைஸ் வந்து இது லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்.
இது ஆ ம்
சிக்ஸ்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது. இது வந்து சிக்ஸ் டு எயிட், ஆறு தொடக்கம் எட்டு வயசு.
ம்
எல்லாம் மவுண்டன் ரியர் கியர். மற்றது அங்கால இருக்குது, அது double disc brake, double kilometres மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
சரியா சார். ஆ சார்ஜ் பண்ணுறது என்ன?
ஆமாம், இது வந்து ரியர் வந்து கியர் வரா, சிங்கிள் ஸ்பீட் தான்.
ம் ம்
உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ஈஸி கியரை விட.
ம்
இது வந்து இந்தியன் மேட்.
இது என்ன
ஸோ
பாஸ், அந்த இடத்த கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த இடத்த என்ன மாதிரி வந்து இடத்த கொஞ்சம் சொல்லுங்க பாஸ். என்ன மாதிரி என்ன இடத்துல இருக்குன்னு?
இது எங்களோட லொக்கேஷன் வந்து ஜெஃப்னா டவுன்ல இருந்து காங்கேசந்துறை ரோட்டில் சரியாக டென் கிலோமீட்டர்ஸில் சுண்ணாமண்ட சிட்டி இருக்குது.
ஆ ஓ ஆ ஓ பெட்ரோல் சார் முன்னுக்கு என்ன?
இது ஒரு ஆப்போசிட் நாகலிங்கம் பெட்ரோல் செட்டுக்கு ஆப்போசைட்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் போசர். மறக்காத நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்த உடனே. தற்போது நான் எங்கே இருக்கேன்? யாழ்ப்பாணம் கேட்க சொன்னாங்க. அதாவது பெட்ரோல் சார் முன்னால் அமைந்திருக்கும் LUXMY NARAYANA பைசோரி தான் வந்திருக்கேன். இங்கே வந்துட்டு ஏகப்பட்ட பைக் வகைகள் இருக்கிறது. அனைத்து சின்ன சின்ன குறைஞ்ச விலைகளும் நியாயமான விலை கொடுக்குறாங்க. நேருக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளலாம். எல்லாமே சிறு, அதாவது சிறுவர்கள் பெரியவர்கள் அனைத்து சின்ன சின்ன விலையிலேருந்து பெரிய பெரிய கல்வி இருக்குது. ஒரு நியாயம் அதுவும் உங்களுக்கு அந்த பைக்கை நீங்கள் எடுக்கிறது பிறகு அதுக்கு குறைந்த விலை கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட் மாதிரி சின்ன காசு கொடுத்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. நேருக நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இங்கே நிறைய பைக்கள் இருக்கிறது. எல்லாம் சின்ன பாருங்கள், ஊர் வீட்டு பைக்கள் இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன விலைகள் நல்ல விலை பைக்கள் இருக்குது. இது குழந்தை பெண்களுக்குரிய பைக், பெண் லேடிஸ் வெஹிக்கிள் இது. அதே மாதிரி சிறுவருக்கு உள்ள மவுண்டன் பைக்கிள் இருக்குது. சிறுவருக்கு மவுண்டன் பைக்கிள் இருக்குது. சிறு அதாவது எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பைக்கிள் வகைகள் இங்கே இருக்கிறது. அதைத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே டைமில் இங்கே என்ன இருக்கிறது, இந்த இந்த இருக்கிறது பைக்கிள். இதுவும் வந்துட்டு இது மவுண்டன், இது வந்து மவுண்டன் பைக், ஜப்பான் பைக்கிள்ங்கிறாங்க. இது ஜப்பான் மவுண்டன் பைக்கிள் வந்து இதுவும் குறைந்த விலையில தான் இருக்கிறது. நேருக நீங்கள் இங்கே பற்றி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த லேடிஸ் பைக்கிள் இருக்குது. இல்லை இதில் கலர் மூணு ஜாய கலர்ல இந்த பைக்கிள் இருக்கிறது. உங்களை இந்த இந்த லேடிஸ் பைக்கிள் நீலம், சோப்பு, கருப்பு இப்படிப்பட்ட கலரில் இருக்குது. நேருக நீங்கள் இங்கே வந்து கேட்டால் இங்கே அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளலாம். வாங்க நேர்கள், நேர்கள் வீடியோக்குள்ளே போவோம் நம்ம. ஆ பொஸ்ஸா வணக்கம்.
வணக்கம்
ஆ வணக்கம் சார். பொஸ்ஸா எப்படி பொஸ்ஸா, என்ன மாதிரி உங்களை எவ்வளோ என்ன பொஸ்ஸா உங்களை என்னென்ன முறையில் என்ன பிராண்டு பைக் விளையாக்கிறீங்க பொஸ்ஸா?
வணக்கம் வணக்கம்.
கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வேறுமா சொல்லலாமா?
எங்களுக்கு ஒரு ஒன்றரை வயசு பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் மட்டும் இருக்குது பைக்கிள்.
சரியா கலர் வரி. ஆ
ஒன்றரை வழக்கம் மூன்று வயசுக்கான ட்ரைசிக்கிள் ஐட்டம் இருக்குது.
ஆ
மற்றது four to six, six to eight, eight to twelve ரெண்டு மூணு கேட்டகரிஸில் சில்ட்ரன் பைக் இருக்குது.
ஆ ஆ எப்படி பஸ்ஸா ப்ரைஸு?
ப்ரைஸ் வந்து டுவெல் இன்ச்சஸ் வந்து டென் தௌசண்ட்லேருந்து இருக்குது. Ten thousand, eleven thousand, twelve thousand.
ஆ ஆ
மற்ற கொஞ்சம் பிராண்டட் ஐட்டம் சொன்னால் ஃபிஃப்டீன் தௌசண்ட், சிக்ஸ்டீன், செவன்டீன் அந்த மாதிரி.
ஆ
மற்ற லேடிஸ் மாடல் இருக்குது. சில்ட்ரன் பைசிக்கிளில் லேடிஸ் மாடல் இருக்குது eighteen thousand, seventeen thousand, sixteen thousand மூன்று ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆ ஆ
எல்டஸ்ட் பைக்குன்னு சொன்னால் அது லேடிஸ் வந்து ஒவ்வொரு குவாலிட்டியில் இருக்குது.
ம்
தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்ணுது. Thirty thousand, thirty six, thirty seven. மற்ற இந்த மாதிரி சில்ட்ரன் பைசிக்கிள் இருக்குது. இது ஃபோர் டு சிக்ஸ், நாலு தொடக்கம் ஆறு வயசுக்கு.
ஆ
இந்த ப்ரைஸ் வந்து இது லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
இது ஆ ம்
மற்றது லேடிஸ் மாடல் இருக்குது. இதான்னு சொன்னால் அது சிக்ஸ் டு எயிட் இயர்ஸ் ஓல்டுக்கு.
ஆ ஆ
இது வந்து ஒரு செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது வந்து எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து எயிட் டு டுவெல் ஏஜ் வந்து.
இது ஆ
மற்றது அதோட கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர்கள் இருக்குது. இது வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது.
இது
இது வந்து சிக்ஸ் டு எயிட், ஆறு தொடக்கம் எட்டு வயசு.
இது ஆ
இது எட்டு தொடக்கம் பன்னெண்டு வயசு. இது வந்து ப்ரைஸ் வந்து எயிட்டீன் தௌசண்ட்.
அது ஆ
மற்ற பி ப்ரைஸ் சொன்னால் இதான் இருக்குது. இது வந்து ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி வரும். இது இந்த ப்ரைஸ்.
ம்
மவுண்டன் பைக் இருக்குது ரியர் கியரோட. இது ஆக பெஸ்ட் ப்ரைஸ் ஒன்று இருக்குது. இது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் போடுது இந்த ப்ரைஸ். இந்த பைக்குகள் எல்லாம் எல்லாம் மவுண்டன் ரியர் கியர்.
இது மவுண்டன் என்னதான்?
மற்றது அங்கால இருக்குது அது டபுள் டிஸ்பிளே டபுள் ஸ்டொக்கோட அது தேர்ட்டி தௌசண்ட் இருக்குது.
இதுதான் சார். ஆ
இது வந்து எயிட் ப்ளஸ் எட்டு வயசுல இருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு மட்டும்.
இது லேடிஸ்லையா?
இதோட ப்ரைஸ் வந்து twenty eight thousand five hundred.
ஆ
அதில் ஒரு டென் இயர்ஸ் ஓல்டுன்னு சொன்னால் லேடிஸுக்காண்டா இது இருக்குது. இது thirty six thousand five hundred.
ஆ
எல்லாமே வாரண்டி இருக்குது. மற்ற எல்லாத்துக்கும் பிரேமுக்கும் போகும் வாரண்டி.
வாங்கி கொடுக்குறீங்கண்ணே?
ஆமாம். மற்றது இந்த டைப்பில் சீரத்தில் இது ஒன்று இருக்குது. இது லேடிஸ் மாடல். இது வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் மாதிரி வரும் ப்ரைஸ்.
ஆ ஆ இதுக்கு லொக்க இதான் லொக்கலாக என்ன?
மற்ற இதில் கொஞ்சம்
ம்
ஆமாம், இதில் இது லோக் இருக்குது. அங்கால இருக்குது. அது டிஎஸ்ஐ பிராண்டட் ஐட்டம் இருக்குது. அது ஃபுல்லாகவே thirty seven thousand three hundred and fifty.
அப்படியா?
அதுக்கு ஃப்ரண்ட் பாஸ்கெட், டைனமோ, லோக் எல்லாம் கம்ப்ளீட் செட் வரும்.
ம்
எங்கள் ட்ரெடிஷனல் பைக் இருக்குது லுமாலாண்டா. இது வந்து forty three thousand five hundred.
ஆ
எல்லா பைக்கும் ஃபிட் பண்ண வேண்டியதான். நீங்கள் ரெடி டு ரைட்டாண்டு நீங்கள் வாங்கினோடனே ஓடலாம். இது ஓடக்கூடிய ஓடக்கூடிய மாதிரியே இருக்குது ஸ்டாண்ட் பையா.
ஆ போடலாம். என்ன எதுவுமே சேர்த்து தேவையில்ல, எல்லாம் செஞ்சு வச்சிங்க அப்படியே. ஆ அப்படியா இருக்கேன்.
இதை நீங்கள் திருப்பி கொண்டு நீங்கள் ஃபிட் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஆ இது இதான் பஸ் ஜப்பான்லையா?
இதில் இருக்க இது ஜப்பான் மாடல்கள். அது அதே சேம் டைப்பில் லுமாலாண்டா இருக்குது. இது ஒரு தேர்ட்டி செவன் தௌசண்ட்.
எவ்வளோ பஸ் அதான் சார்.
அதே டைப்பில் இந்த இதில் ரூம் ஸ்டார் அந்த பிராண்டட் இருக்குது. இது வந்து தேர்ட்டி எயிட் தௌசண்ட்.
ம்
இதில் லேடிஸ் மாடலில் பெஸ்ட் ப்ரைஸுக்கு ஒன்று இருக்குது கிளாமர். இது வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் மாதிரி வரும் ப்ரைஸ்.
ம்
அங்கால அதே மாதிரி லுமாலாண்டா இருக்குது. அது கேலக்ஸி என்ற பிராண்டட் இருக்குது. அது ஒரு தேர்ட்டி செவன் தௌசண்ட் அப்படி வரும். அது எவ்வளோ தான் பைசைக்கிள்.
அது வரைக்கலாம்.
இதை விட நிறைய டிஸ்பிளேல இல்லாத நிறைய இருக்குது. அது என்னென்ன ப்ரைஸுக்கு உங்களுக்கு சைக்கிள் வேணுமோ அந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வரலாம்.
இங்கே எடுக்கலாம் என்ன?
ஜப்பான் டிஸ்ட்ரிக்டை விட்டு எங்களுக்கு அவுட் டிஸ் அவுட் டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் கூட வந்து பையஸ் இருக்கிறேன்.
பரவாயில்ல சார்.
டைப்பில் இருக்குது பிஎம்எக்ஸ் ஐட்டங்கள். இது ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் அப்படி வரும் சிக்ஸ் டு எயிட் ஏஜுக்கு.
ஆ
மற்றது இன்னொரு பிராண்ட் இருக்குது. இது வந்து ரியரில் சீட் ஒன்று வரும். இது வந்து செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம்
இதை விட இ பைக் இருக்குது. இது வந்து ஒரு இது வந்து ஒரு இது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். மூன்றாண்டு இந்தியன் பிராண்ட்.
இந்தியானா?
இது வந்து நீங்கள் ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா thirty to thirty five kilometres மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ சார்ஜ் பண்ணுறது என்ன?
ஆமாம்.
ம் ம்
இது வந்து ரியர் வந்து கியர் வரா சிங்கிள் ஸ்பீட் தான். உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ஈஸி கியரை விட.
ம் இந்தியனா?
இது வந்து இந்தியன் மேட். ஸோ மார்க்கெட்டில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற கேள்வி இருக்கிறபடியாக இந்த பைக்கில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் போட்டு உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு தரலாம்.
ஆ ஆ. பாஸ், அந்த இடத்த கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த இடத்த என்ன மாதிரி வந்து இடத்த கொஞ்சம் சொல்லுங்க பாஸ். என்ன மாதிரி என்ன இடத்துல இருக்குது?
இது எங்களோட லொக்கேஷன் வந்து ஜெஃப்னா டவுன்ல இருந்து காங்கேசந்துறை ரோட்டில் சரியாக டென் கிலோமீட்டர்ஸில் சுண்ணாமண்ட சிட்டி இருக்குது.
ஆ ஓ ஆ ஆ பெட்ரோல் சார் முன்னுக்கு என்ன?
இது ஒரு ஆப்போசிட் நாகலிங்கம் பெட்ரோல் செட்டுக்கு ஆப்போசைட்டாக நியர்பை அலையன்ஸ் இன்சூரன்ஸ் இதுக்கு பக்கத்தில் தான் எங்களோட ஷாப் இருக்குது.
ஓ ஆ
நீங்கள் தேவையானதாக்கள் செவன் டேஸும் எங்களோட ஷாப் வந்து ஓப்பனில் இருக்கும்.
ஆ ஆ
Sunday evening four thirty five ஓ கிளாக்கோடய க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ம்
மற்ற நாளையில் morning eight to night eight thirty வரைக்கும் நாங்கள் இருப்போம்.
உங்களுக்கு ஷாப் திறந்துருக்கும்.
எங்களோட ஷாப் இருக்கும். நீங்கள் விரும்பின பைசிக்கிளும் உங்களோட டைமை பொறுத்து நீங்கள் வந்து பர்ச்சேசிங் செய்து கொள்ளலாம்.
ஓ
இதை விட நாங்கள் எங்களோட சேல்ஸ் ஆகிற பைசிக்கிளால் ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸில் ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குமான்னு சொன்னால் அதை நாங்கள் உடனே ரீப்ளேஸ் பண்ணுவோம்.
வாங்க
அது அந்த சர்வீஸ் வந்து செய்கிறோம். ஆனால் உங்களுக்கு தேவையான பைசிக்கிள் பைசிக்கிள் ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபுல்லாக எங்கள்கிட்டே வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம்பிக்கை நாணயத்தோடு பெற்றுக்கொள்ளலாம்.
பார்த்துக்கொள்ளலாம்.
ஸ்பேர் பார்ட்ஸுக்கு கேரண்டியும் இருக்குது.